ஹாய்ங்க, காலை வணக்கங்க. வாழ்க வளமுடன். என்னடா முருகருக்கு மாலை போட்டுட்டு விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க, அதை காமிக்கிறாங்களேன்னு நினச்சிக்காதீங்க. இன்றைக்கி மிகப்பெரிய அதிசயம். முருகருக்காக தான் நான் வந்து பால் அபிஷேகம் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போனேன். முருகருக்கு வந்து அபிஷேகம் முடிஞ்சிச்சு. அதனால் விநாயகருக்கு எங்கள் அப்பா விநாயகருக்கு செய்கிறாங்க. நான் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வந்து அதிகாலை மூணு மணிக்கு போயிட்டு விநாயகருக்கு பூஜை முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் என் வீட்டில் சாமி கும்பிட்டேங்க. முருகன் வந்து அவ்வளோ பெரிய அதிசயம் பண்ணுறாரு. என்னங்க பண்ணுறது? நிஜமாகவே நம்ம கந்த கடவுள், நம்ம சொந்த கடவுளுக்கு நீங்கள் வந்து கும்பிடுங்க. கட்டாயம் அவர் நம்ம நினைக்கிறத கைவிடாமல் நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து செய்வார் கட்டாயமாக. நான் என் அனுபவபூர்வமாக நான் சொல்கிறேன். நம்ம கந்த கடவுளை நம்பி நீங்கள் சொந் நம்ம சொந்த கடவுளாக நம்பி கும்பிடுங்க. கட்டாயம் நம்மளை கைவிட மாட்டார். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe.